நினைத்தேன் வந்த சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அபி, காவியா, கவின், அஞ்சலி நாலு பேருமா சேர்ந்து பாட்டியோட பிறந்த நாளுக்கு கேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லில் வீடியோ பார்த்துக்கிட்டே கேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏ கவி, அடுத்தது என்னடா பண்ணுறதுங்கிறாங்க. கவின் அளவு சொல்லிக்கிட்டு இருக்க அபி எடுத்து எடுத்து அதை கரெக்ட் பண்ணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கத்தில் இருந்து இந்து ரசித்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாம் கரெக்டான அளவு போட்டு நான் டேஸ்ட் பண்ணட்டுமா அப்படின்னு அஞ்சலி பாப்பா கேட்குறேன். ம் இந்தா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி அபியும் அதை கலக்கினதை கொடுக்குறாங்க. ஆ சூப்பராக இருக்குது அப்படிங்கிற அஞ்சலி பாப்பா இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்துமதி நாலு பேரும் ஒரு வழியாக கேக் செஞ்சு முடிச்சிட்டாங்க. செஞ்சதுக்கு அப்புறமா ஆஹா இந்த கேக்கு மட்டும் பாட்டி பார்த்தாங்க, கண்டிப்பாக இதை நம்ம தான் செஞ்சோமான்னு ஆச்சரியப்பட போகிறாங்க பாரேன் அப்படின்னு சொல்லி காவியா சொல்லிட்டு இருக்கிறான். அபி, நம்ம அம்மாவும் நம்ம கூட இருந்திருந்தாங்கன்னா அவங்க பர்த்டேவுக்கு நம்மளும் இந்த மாதிரி கேக்கெல்லாம் செஞ்சு நல்லா செலிப்ரேட் பண்ணியிருக்கலாமல்ல அப்படின்னு தன்னோட ஆசைகளை அப்படி வெளிப்படுத்துகிறா அஞ்சலி.
சரி.
நல்லபடியாக கேக்கு செஞ்சாச்சு. நம்ம எல்லாருமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வந்து மறுபடி போய் பாட்டியை கூட்டிகிட்டு வந்து நம்ம எல்லாரும் பிறந்த நாள் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி, அஞ்சலி, காவியா, கவின் நாலு பேரும் ஓடுறாங்க. எழில் அவங்க ரூமில் அந்த கொலகாரனை பார்த்ததுலேருந்து அப்படியே வெறித்தனமாக உட்காந்துருக்காங்க. இந்துவை கொலை பண்ணன அந்த கொலகாரனை கண்ணெதிர பார்த்தும் அவனை நம்மளால பிடிக்க முடியாமல் தப்பிக்க விட்டுட்டோமேன்னு வருத்தப்பட்டு நிற்கிறாங்க எழில். ஏ இன்னைக்கு நீ எங்கிட்ட இருந்து வேணா தப்பிச்சிருக்கலாம், ஆனால் என்னைக்கு இருந்தாலும் என் கையில மாட்டி விட, என் கையால தான் உனக்கு சாவு. ஏன்டா இந்துவை கொன்னாமேன்னு அன்னைக்கு நீ நினைப்பிட, அந்த அளவுக்கு கொடூரமா உன்னை கொல்ல போற, நீ அந்த அன்னைக்கு வருத்தப்பட போறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க எழில். எழில் இந்துவோட போட்டோவுக்கு முன்னாடி நின்று அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்து, உன்னை யார் இப்படி கொலை பண்ணனா? மனசால கூட யாரும் உன்னை கொலை பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்களே. உன்னை கொலை பண்ணியிருக்கானா அவன் எவ்வளவு மோசமானவனா இருப்பான். ஆனா கடைசி நேரத்துல உயிர் பிரியிற நேரத்துல நான் வந்து காப்பாத்திர மாட்டேனான்னு உன் மனசு எவ்வளவு ஏங்கி இருக்குமல்ல. இந்து இறந்ததை நினைச்சு நினைச்சு கதறி எழுதிட்டு இருக்கும்போது டக்குன்னு அந்த கொலகாரனோட முகமும் ஞாபகத்துக்கு வந்து வந்து எழில் அப்படியே வெறியேற்றிக்கிட்டே இருக்கு. இந்து உன்னை கொலை பண்ண அந்த கொலகாரனை விடவே மாட்டேன், விடவே மாட்டேன்.
அந்த
கொலகாரனை நினைச்சு நினைச்சு எழிலுக்கு அவ்வளவு ஒரு வெறியும் கோபமும் வந்துட்டு இருக்குது. இப்ப வேணா எங்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம், ஆனா என்னைக்கு இருந்தாலும் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயோ நீ எழில் தண்ணியும் அறியாம கத்திட்டு இருக்கிறாங்க. சுடர் அங்க வராங்க, வந்து பாத்துக்கிறாங்க. எழில் என்னடா இப்படி சத்தம் போடுறாருன்னு. எங்க பாட்டிக்கு பிறந்த நாள் கொண்டாடலாம்னு கேக்கெல்லாம் தயார் பண்ணி ரெடியா எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க குட்டிசுங்க நாலு பேரும். இந்த மாதிரி பக்கத்திலேயே நின்று பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. மாடியிலேருந்து சுடர் வர்றாங்க. சுடர் வர்றதை பார்த்துட்டு ஐயோ சுடர் வந்தானா நம்மளை பார்த்துக்குவாளே, சரி நம்ம போய் ஒளிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒண்டிக்கிறாங்க. ஏய் என்ன பண்றீங்க அப்படின்னு சுடர் வந்து கேட்குறாங்க. இங்க பாரு, பாட்டியோட பிறந்த நாளுக்காக கேக்கை நாங்களே ரெடி பண்ணியிருக்கோம், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு சுடருங்கிறாங்க. ஆஹா நீங்களே ரெடி பண்ணீங்களா, ஆச்சரியமா இருக்கே, பார்க்கறக்கே ரொம்ப சூப்பரா இருக்கே, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சுடர். ஆமா பிறந்த நாளுக்கு கேக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க, இந்த கேக்கை வெட்டுறதுக்கு பாட்டி வரணுமில்ல, பாட்டி எங்கேன்னு கேட்குறாங்க. பாட்டியை கூப்பிடுறதுக்கு தான் இப்போ அபி போயிருக்காங்கிறாங்க. ஓ அப்படியா. மனோ ரூம்ல உட்காந்துக்கிட்டு செல்வியை ரகசியமா வர சொல்லியிருக்காங்க. செல்வியும் வராங்க. ஏமா எதுக்கு கூப்பிட்டீங்கன்னு வந்து கேட்குறாங்க. ஒரு விஷயம் சொல்லுவேன், யாருக்கும் தெரியாம நீ செய்யணுங்கிறாங்க. ஆமா நீங்க என்ன சொன்னீங்கனாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன், நீங்க என்ன சொல்லிட்டு போறீங்க, என்னை என்ன திருடவா சொல்ல போறீங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க செல்வி. ஆமா செல்வி, உன்னை திருடத்தான் சொல்ல போறேன், எனக்கு அர்ஜென்ட்டா பணம் தேவைப்படுது, வேற எங்கேயும் நான் பெரட்ட முடியாது, அதனால நீ திருடி கொடுத்துதான் ஆகணுங்கிறாங்க மனோகரி. கனகவல்லி ஆண்டியோட ரூமுக்கு போய் அங்க இருக்கிற பணத்தை எடுத்துக்கிட்டு வந்து தரணும்னு கேக்குறாங்க. வாயை பிளக்குறாங்க செல்வி. ஐயோ அவங்க ரூம்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வரணுமா, அச்சோ சத்தியமா நான் மாட்டிக்குவேன், என்னால இதை பண்ணவே முடியாதுங்கிறாங்க செல்வி. செல்வி எதுக்கு பயப்படுற, கனகவல்லி ஆண்டி இப்ப ரூம்லயே இல்ல, அந்த குட்டி பிசாசுக சுடரு பாட்டி எல்லாருமா சேர்ந்து அவங்களோட பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால அவங்க ரூம்ல யாரும் இருக்க மாட்டாங்க, நீ போய் பணத்தை எடுத்துட்டு வாங்குறாங்க மனோகரி. அம்மா என்ன இருந்தாலும் எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க செல்வி. அச்சோ பயப்படாத, இங்க பாரு நான் என்ன உன்னை மாட்டி விட்டுருவா போறேன், தயங்காத செல்வி, சீக்கிரமா போய் பணத்தை எடுத்துட்டு வாங்குறாங்க மனோகரி. மனோகரி ஆண்டி ரூமுக்கு வரதுக்குள்ளேயே நீ போய் பணத்தை எடுத்துட்டு வா செல்வி, போ போங்கிறாங்க. அம்மா உங்களை நம்பித்தான் போறேன், எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க தான் பாத்துக்கணுங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கேன்ல, எதுக்கு பயப்படுறேன்னு கேட்குறாங்க மனோகரி. அபி பாட்டியோட கண்ணை பட்டுக்கிட்டு வாங்க பாட்டி சொல்றேன் வாங்கங்கிறாங்க. அபி எங்க கூட்டிட்டு போறேன் சொல்லி கூட்டிட்டு போ அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. நீங்க வாங்க பாட்டி பேசாம வாங்கன்னு அந்த கேக்குக்கு முன்னாடி கூட்டிட்டு போய் நிறுத்துறாங்க. ஒன் டூ த்ரீ சொல்லி பாட்டியோட கண்ணை திறந்து விட்டதுக்கு அப்புறம் பாட்டி பாக்குறாங்க. கேக்கை பார்த்ததும் அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க பாட்டி. பாட்டியோட பிறந்த நாள நாலஞ்சு பேருமா சேர்ந்துக்கிட்டு பாட்டு பாடி அழகா சந்தோஷமா கைதட்டி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. பாட்டி உங்க பிறந்த நாளுக்காக இந்த கேக்கை நாங்களே ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம், இதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்றான் அபி. இது நீங்களே ரெடி பண்ணீங்களான்னு கேட்குறாங்க. ஆச்சரியமா கேட்குறாங்க பாட்டி. ஆமாம்மா இவங்களே ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க சுடர்.
ஆமா
ஆமா என்னோட பிறந்த நாள் இன்னைக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க பாட்டி. அம்மாவோட டைரியில தான் பார்த்தோம் பாட்டி.
அம்மா
அம்மா தான் உங்க பிறந்த நாளையெல்லாம் அவங்க டைரியில நோட் பண்ணி வச்சிருக்காங்க பாட்டி. இந்து மட்டும் இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், ஆனாலும் அவ இங்கே தான் இருக்கான்னு என் மனசு உள் மனசு என் கண்ணு முன்னாடியே நிற்கிறான்னு சொல்லிட்டே இருக்குதுங்கிறாங்க பாட்டி. அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, இந்து மேடம் நம்ம கூட எப்பவும் இருந்துகிட்டு தான் இருப்பாங்க, அது நம்ம கண்ணுக்கு தான் தெரியல. நீங்க கேக்கு வெட்டி சந்தோஷமா கொண்டாடுங்க, அவங்களும் பார்த்து ரசிப்பாங்கன்னு சொல்றாங்க சுடர். அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி சுடர் குழந்தைங்க எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க பாட்டிக்கிட்ட. இந்த பக்கமாக செல்வி பாட்டி ரூமில் போய் வேண்டிய பணத்தை எடுத்துகிட்டு வந்து மனோகரி கையில் கத்த கத்தையாக கொடுக்குறாங்க. மனோகரியும் அதை கத்த கத்தையாக எடுத்து பார்த்து ஆஹா இவ்வளோ பணமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அம்மா இந்த பணத்தை போய் எடுத்துட்டு வரதுக்குள்ளேயா எனக்கு உயிர் போய் உயிர் வந்துருச்சு தெரியுமாங்கம்மாங்கிறாங்க செல்வி. எப்படியோ இதை போய் பத்திரமா எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டேன், இதோட என்ன விட்டுருங்கம்மான்னு கேட்குறாங்க செல்வி. ஏ செல்வி இந்த பணத்தை நாளைக்கு நான் கொண்டு போகிற வரைக்கும் இதை கொண்டு போய் சுடர் ரூமில் வச்சிருங்கிறாங்க. என்னம்மா சொல்றீங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து இதை கொண்டுட்டு போய் திரும்பவும் சுடர் ரூம்லயே வைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க செல்வி. ஆமாண்டி, ஒருவேளை நம்ம ஆண்டி காணான்னு பணத்தை தேடினாங்கன்னு வச்சுக்கோ, நம்ம சுடரை மாட்டி விட்டுலாங்கிறாங்க மனோகரி. அட ஆமாம்மா இது கூட நல்ல ஐடியாவே இருக்கேங்கிறாங்க செல்வி. இங்க பாரு செல்வி, கனகவல்லி ஆண்டியோட கண்ணுல மண்ணை தூவி விட்டுட்டு எடுக்கிறது ஒன்றும் இது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இதை சுடர் கண்ணுல தெரியாம பணத்தை அங்க வைக்கிறது தான் பெரிய விஷயங்கிறாங்க.
சரி
சரிம்மா அப்படின்னா அவ தூங்குனதுக்கு அப்புறமா இந்த பணத்தை கொண்டு போய் ஜாக்கிரதையா வச்சிடுறாங்கிறாங்க. சரி இந்த அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க மனோகரி. செல்வியும் அதை வாங்கிட்டு போறாங்க. சுடர் இந்த கேக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குதுல்லன்னு பாட்டி சொல்றாங்க. ஆமாமாங்கிறாங்க. ஆமா இதெல்லாம் நம்ம பசங்க தான் செஞ்சாங்களான்னு ஆச்சரியமா இருக்குதுங்கிறாங்க பாட்டி. பாட்டி இந்த கேக்கு மட்டும் இல்லை, இன்னும் நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம்னு சொல்றா அபி. குழந்தைங்க படிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நிறைய செய்கிறாங்க பாருங்க, டேலண்டா இருக்காங்கங்கிறாங்க சுடர். சரிம்மா நேரம் ஆகுது நான் போய் படுக்கிறேன்னு சொல்லிட்டு பாட்டி போறாங்க. இங்கே பாருங்க பசங்களா, நானும் பாட்டியும் நீங்கள் செஞ்ச கேக்கை நாங்கள் சாப்பிட்டோம், ஆனால் இன்னும் உங்கள் அப்பா சாப்பிடல, எடுத்துகிட்டு போய் டாடிக்கும் கொடுங்கிறாங்க.
கேக்
சரிங்கிறாங்க.
ஒட்டேச்சு
நாலு பேரும் அந்த கேக் எடுத்துக்கிட்டு மாடிக்கு போகிறாங்க. அப்பாவுக்கு இந்த கேக்கை கொடுத்தா இன்னும் சந்தோஷப்படுவார், இதுலேயும் நம்ம தான் செஞ்சோன்னு சொன்னால் இன்னும் சந்தோஷப்படுவார்ல அப்படின்னு அஞ்சலி பாப்பா கேட்கவும், ஆமாம் பாட்டியோட பிறந்த நாளுக்காக நம்ம செஞ்ச கேக்கை அப்பா டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரி வாங்க போய் கொடுக்கலான்ட்டு போறாங்க. பின்னாடியே இந்த மாதிரியும் வந்திருக்காங்க. எழில் இங்க கோவமா நின்னுட்டு இருக்கிறாங்க. என்னோட இந்துவை கொன்னவனை இந்த உலகத்துல நடமாடிட்டு இருக்கிறத என்னால அப்செட் பண்ணவே முடியாது. இன்னைக்கு அவனோட கதையை முடிச்சே ஆகணும், அவனை நடமாட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போய் துப்பாக்கி எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வந்து அந்த துப்பாக்கியை வெறித்தனமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து குட்டிசுங்க நாலு பேரும் டாடி டாடின்னு ஓடி வராங்க. வந்ததை பார்த்துட்டு அந்த துப்பாக்கியை மறைச்சுக்கிறாங்க எழில். டாடி உங்களுக்காக நாங்க கேக் எடுத்துட்டு வந்திருக்கோம் பாத்தீங்களாங்கிறாங்க. அடே கேக்கா, என்ன ஆர்டர் பண்ணீங்களான்னு கேக்குறாங்க எழில். டாடி இது ஆர்டர் பண்ணின கேக் இல்ல, நாங்களே ப்ரிப்பேர் பண்ணின கேக்கு அப்படின்னு அபி சொல்றா. எது நீங்களே செஞ்சீங்களான்னு ஆச்சரியமா கேக்குறாங்க எழில். ஆமா டாடி, இன்னைக்கு பாட்டிக்கு பிறந்த நாள் இல்லையா, அதனால தான் நாங்களே சேர்ந்து இந்த கேக்கை ரெடி பண்ணணும்னு சொல்றா காவியா. அட ஆமா இல்ல, இன்னைக்கு அம்மாவோட பிறந்த நாளுங்கிறாங்க எழில். ஆமா உங்க அம்மாவோட பிறந்த நாளை எங்க அம்மா கரெக்டா நோட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்றா காவியா.
காவியா
என்ன சொல்றேன்னு கேக்குறாங்க எழில். ஆமா டாடி, அம்மாவோட டைரியை பார்த்து தான் இன்னைக்கு பாட்டியோட பிறந்த நாள்னே நாங்க கண்டுபிடிச்சோங்கிறாங்க.
அதனால்
அதனால தான் பாட்டிக்காகவே இந்த கேக்கை நாங்க ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து எழில் அப்படியே அசந்து போய் நின்றுட்டு இருக்கிறாங்க.
குழந்தைங்களோட.
எங்களோட ஆர்வத்தை ரசிச்சு எழிலோட கோவத்தை தணிச்சிருப்பாங்களா இல்ல எழிலுக்கு இன்னும் ஆத்திரம் கோவம் அதிகரிக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம்.